Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு.
முதல்ல ஆட்சிக்கு வந்த உடனே இந்த திராவிடியன் ஸ்டாக் அறுபத்தி ஏழுல என்ன வேலை செஞ்சீங்க? எல்லா பள்ளிக்கூடத்திலையும் நீதி போதனை வகுப்பை கேன்சல் பண்ணீங்க.
தீய சக்திகள் டிராவிடியன் ஸ்டாக்ஸ் ஆட்சிக்கு வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் தான் பாருங்க சமூக நன்னடத்தை கெட்டு போய் விட்டதுன்ட்டு h raja சொல்றாரு இல்லைங்களா? துப்பறிவது இந்த துலங்காத சில விஷயங்களை, புலப்படாத சில பல வழக்குகள்ல ரொம்ப தீர ஆராய்ச்சி பண்ணி தீவிரமா இறங்கி துப்பறிஞ்சு துலக்குவாங்க துப்பு. அந்த மாதிரி பல விஷயங்கள்ல நிறைய பேர் துப்பறிஞ்சு துப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா பாருங்க, இன்னைக்கு ஊருக்குள்ள ஒருத்தர் துப்பறிஞ்சு எடுத்து வந்திருக்காரு பாருங்க. எஸ்பிஐஏ எஸ்பிஐ எஃப்பிஐ எஃப்பிஐ எஃப்பிஐயே இவர்கிட்ட வந்து பாடம் கத்துக்கணும் போலுங்க. அந்த மாதிரி எஃபிஐக்கே பாடம் கற்றுக் கொடுக்குற அளவுக்கு ஒருத்தர் ஊருக்குள்ள துப்பறிஞ்சு தகவலை துப்பியிருக்காரு. அதை மட்டும் நம்ம இப்போ கேட்டுட்டோம், அடாடா இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய உண்மை இருக்கா அப்படின்னு நம்மளுக்கே அரிக்கும் புல்லு.
முதல்ல ஆட்சிக்கு வந்த உடனே இந்த திராவிடியன் ஸ்டாக் அறுபத்தி ஏழுல என்ன வேலை செஞ்சீங்க? எல்லா பள்ளிக்கூடத்திலையும் நீதி போதனை வகுப்பை கேன்சல் பண்ணீங்க.
தீய சக்திகள் டிராவிடியன் ஸ்டாக்ஸ் ஆட்சிக்கு வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் தான் பாருங்க சமூக நன்னடத்தை கெட்டு போய் விட்டதுன்ட்டு h raja சொல்றாரு இல்லைங்களா?
ஆகவே தீய சக்திகள் ஆட்சிக்கு வந்த காரணத்தால் அறுபத்தி ஏழுல இருந்து சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு. திராவிடியன் ஸ்டாக்கை தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல்.
அப்படிங்களா? அப்போ இந்த சம்பவம்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிற்கு பிறகு நடந்ததா அதற்கு முன்பாக நடந்ததான்ட்டு சார்வால் கிட்ட கேட்டு சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை சனாதனம்னா என்னன்னு எடுத்து போடுறோம்னு சொல்லிட்டு கடைசியில பாருங்க வாங்குற அடினுமோ அவங்க தான் வாங்குறாங்க. அடினா அடிக்கிறது கிடையாதுங்க, கருத்தியல் ரீதியாக சனாதனம்னா என்னன்னு கருத்தை தூக்கி போடுறோம்னு சொல்லிட்டு அவங்க தூக்கி போடுற கருத்து அவங்களே தான் வந்து அடிக்குது. இதற்கு முன்பாக நிறைய பேர் துப்பறிஞ்சு சொன்னவங்க இருக்காங்க சொன்னோம் இல்லைங்களா? இவர் துப்பறிஞ்சு சொன்ன விஷயம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இதுக்கு முன்பாக யாருமே துப்பறிஞ்சிருக்க மாட்டாங்க. சனாதனம் சனாதனம் சொல்லி என்ன என் ஊரை ஏமாத்திருக்கிறீங்க? எது சனாதனம்?
விதவைகள் உடன்கட்டை ஏறுவது எப்ப வந்துச்சுங்க? சனாதன தர்மம் கொண்டு வந்துச்சா? அந்நிய படையெடுப்பு ஆரம்பித்த பிறகு அந்த படையெடுப்புல ஒரு ராஜாவோ ஒரு வீரனோ கொல்லப்பட்டால் அவருடைய மனைவியும் தங்கையும் அம்மாக்களையும் கொல்லப்பட்ட பிறகு போரில ஒரு பரிசு பொருளாக வெள்ளையர்கள் எடுத்துச் செல்ல ஆரம்பித்தார்.
Freeze freeze freeze, sorry for the interruption. தடங்களுக்கு வருந்துகிறோம். யார் சொன்னார் அவரு?
வெள்ளையர்கள் வெள்ளையர்கள் வெள்ளையர்கள்.
ஓஹோ, வெள்ளையர்கள். ஆ, சூப்பர். ம்
போரிலே ஒரு பரிசு பொருளாக வெள்ளையர்கள் எடுத்துச் செல்ல ஆரம்பித்தார். சனாதன தர்மத்தை பற்றி புரியாத ஆதிக்கத்திலே வந்தவர்கள் ஒரு போரிலே கொல்லப்பட்ட பிறகு அந்த பெண்களை இங்கிருந்து தூக்கிட்டு போக ஆரம்பிச்சாங்க. அதனால் தான் தன்னுடைய கணவர் இறக்கும் பொழுது அந்த பெண்ணும் தன்னுடைய கணவனோடு உடன்கட்டை ஏற ஆரம்பித்தார். இது சனாதன தர்மத்துல வரலீங்க.
இந்த உடன்கட்டைக்கும் சனாதனத்துக்கும் சம்பந்தம் இல்லை மக்களே.
இது சனாதன தர்மத்துல வரலீங்க. அந்த பெண்ணினுடைய கற்பை காப்பாற்றுவதற்காக இது ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு.
அடடடடடா, இந்த உடன்கட்டை அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற உன்னதமான உண்மை இதுதானா? இது வரைக்கும் தெரியாம போச்சு பாருங்க. எங்கெங்கயோ தேடிந்தவன் இந்த உடன்கட்டைக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி என்னன்ட்டு ஒரே ஒரு செகண்ட் சொல்லிட்டாரு. அந்நிய படையெடுப்பின் சமயத்தின் போது ஒரு ராஜாவையோ ஒரு வீரனையோ அந்த அந்நியன் ஜெயிச்சிட்டான்னா அந்த வீரனோட வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்களை தூக்கிட்டு போயிடுவாங்க. யாருங்க? வெள்ளையர்கள்.
ஒரு பரிசு பொருளாக வெள்ளையர்கள் எடுத்துச் செல்ல ஆரம்பித்தார்.
சோ அப்படி தூக்கிட்டு போற அந்த வெள்ளையர்கள் கிட்ட இருந்து அந்த பெண்கள் தங்களுடைய கற்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக கணவன் இறந்த பிறகு உடன்கட்டை ஏற ஆரம்பிச்சாங்க.
அந்த பெண்ணினுடைய கற்பை காப்பாற்றுவதற்காக இது ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு.
இதெல்லாம் சனாதன தர்மத்துல வரலீங்க. இதுக்கும் சனாதன தர்மத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லைங்க. வெள்ளக்காரனுங்களுக்கு பயந்து கொண்டு வந்த பழக்கங்க எதுங்க இந்த உடன்கட்டங்க. எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர் சொல்றாரு, கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க அங்கங்க, தப்பே கிடையாது, கேட்டுருவோம். காது கொடுத்து நான் எல்லாத்தையுமே கொடுத்து கேட்டுருவோம், தப்பு கிடையாது. இந்த உடன்கட்டை என்பது வெள்ளக்காரன் காலத்துல பெண்கள் தங்களுடைய கற்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக கொண்டு வந்த ஒரு பழக்கம் இல்லைங்களா? இதற்கு முன்பாக எல்லா பழியையும் தூக்கி நம்ம ஜி உட்பட பிரிட்டிஷ்காரன் மேலேயே போட்டிருந்தாங்க. இப்ப பாருங்க, இந்த உடன்கட்டையும் பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்தது. இதே மாதிரி தான் நம்ம ரங்கராஜ் அவர்கள் இருக்கார் இல்லைங்களா, இந்த சாதி என்பது பிரிட்டிஷ்காரன் தான் கொண்டு வந்தாங்க.
நம்ம எங்கேருந்து வந்துச்சு இந்த பாகுபாடுங்கிற வந்துச்சு, நான் மறுக்கல, பாகுபாடு இருக்குது, அதே நான் மறுக்கல. எங்கேருந்து வந்துச்சு? வெள்ளை நீங்கெல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளையர்கிட்ட தான் வந்துச்சு. நீங்கெல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளையர்கிட்ட தான் வந்துச்சு.
இப்ப பாருங்க, ரங்கராஜ் அவர்கள் வரிசையில சாதியை தொடர்ந்து இந்த உடன்கட்டை பழக்கத்தையும் பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறமே உள்ள வந்தது.
இது சனாதன தர்மத்துல வரலீங்க.
இந்த மாதிரி யாரோட அறிவுக்கும் எட்டாத ஒரு விஷயத்தை ராவோட ராவா உட்கார்ந்து ஒட்டி எடுத்து வந்திருக்காருன்னு சொல்லும்போது அவார்டு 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 இவ்வளோ பெரிய அவார்டு கொடுக்கறதுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஆனால் பாருங்க, அப்படி ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம வாங்கி கொடுக்குற அந்த அவார்டுக்கு முன்னாடி கொஞ்சம் சந்தேகம் இருக்குது. இந்த உடன்கட்டையில் தோத்து போன ஒரு வீரனோட வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்களை அந்நியர்கள் வெள்ளையர்கள் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க, அதுக்கு பயந்துக்கினே உடன்கட்டை ஏறுறாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. இப்போ கணவன் இறந்த கையோடு வெள்ளையர்களுக்கு பயந்து மானத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்கள் உடன்கட்டை ஏறுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன் கல்யாணம் ஆகாத பெண்ணை தூக்கிட்டு போக மாட்டானா? அப்ப அந்த கல்யாணம் ஆகாத பெண் தன்னுடைய கற்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக அப்ப என்ன பண்ணும் அந்த பொண்ணு அந்த சமயத்துல? ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒன்று பெண் குழந்தை பிறந்த உடனே தீல ஊந்துருமோ, இல்லை அந்த பெண் குழந்தை வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட வயது வரும்போது ஐயோ கற்பு பறி போயிடுமேப்பா வெள்ளையனுக்காக பயந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த உடனே அந்த பெண்ணு தானா போய் தீல ஊந்துருமோ? இல்லைங்க, கணவனை இழந்த ஒரு மனைவி கற்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக வெள்ளைக்காரனுக்கு பயந்து உடன்கட்டை ஏத்துற பழக்கத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்ப கல்யாணமாகாத ஒரு பெண்,
அதனால் தான் தன்னுடைய கணவர் இறக்கும் பொழுது அந்த பெண்ணும் தன்னுடைய கணவனோடு உடன்கட்டை ஏற ஆரம்பித்தார். இது சனாதன தர்மத்துல வரலீங்க.
நம்ம வாழ்ந்துருக்கிறது கலியுகம்.
ஆகவே தீய சக்திகள் ஆட்சிக்கு வந்த காரணத்தால் அறுபத்தேழுல இருந்து சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு. திராவிடியன் ஸ்டாக்கை தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல்.
அப்படிங்களா? அப்போ இந்த சம்பவம்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிற்கு பிறகு நடந்ததா, அதற்கு முன்பாக நடந்ததான்ட்டு சார்வால் கிட்ட கேட்டு சொல்லுங்க. அதற்கு முன்பாக இந்த யுகமானது நிறைய யுகங்கள் இருக்குன்னு சொல்றாங்க புராணத்துல. திரேதா யுகம், கிருதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்ப நம்ம வாழ்ந்துருக்கிறது கலியுகம். ஒவ்வொரு யுகங்களுக்கும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இல்லைங்க, லட்சக்கணக்கான வருஷங்கள் எண்ணிக்கை கொண்டது கணக்கு. அதாகப்பட்டது. அப்படி லட்சக்கணக்கான ஆண்டுகள் கொண்ட அந்த ஒரு யுகத்துல கிருதாயுகமா திரேதாயுகமா? ஆ, கிருதாயுகம். கிருதாயுகத்துல உடன்கட்டை ஏறி இருக்காங்க. நாங்க சொல்லலங்க, சனாதனத்தை தாங்கி பிடிக்கிற சார்வால் சொல்றாரு.
கிருதாயுகத்திலே கணவன் இறந்து விட்டால் மனைவி உடன்கட்டை ஏறி விடுவாள். இதற்கு சதி ஏறுதல் என்று பெயர்.
ஏற்கனவே நம்ம சார்வால் கூறிய இந்த உடன்கட்டை ஏறுவது தொடர்பான காணொலியை விரிவா பதிவு பண்ணியிருக்கோம். கிருதாயுகத்திலே மனைவியானவள் கணவன் இறந்த கையோடு உடன்கட்டை ஏறி விடுவாள். கணவன் மீது மனைவியான ஒவ்வொரு மனைவியும் அவ்வாறு வாழ்ந்தார்கள்.
அதாவது கணவனை பிரிந்து மனைவியால் ஒரு நிமிடம் கூட வாழ முடியாது. கணவன் மேல் அவ்வளவு ஒரு பதி பக்தி ஒவ்வொரு பெண்களிடம் இருந்தது. அதனால் கணவன் இறந்தவுடன் அவள் உயிர் வாழ அவள் விரும்பவில்லை.
எல்லாம் ஊதுபத்தி தாங்க. ஆச்சி சாரிங்க, பதி பக்தி தாங்க. இப்ப யாருக்குங்க இருக்குது? பதியும் கிடையாது, பக்தியும் கிடையாது, ஊதுபத்தியும் கிடையாது. அங்க பாருங்க, அந்த யுகத்துல கணவன் இறந்த கையோடு தீல போய் ஒரு மனைவி விழறாங்களாம்.
ஐயோ, என் ஆத்துக்காரர் போயிட்டார், என்னால் இனிமே இருக்க முடியாது. பெண்கள் ஒவ்வொரு கணவனுடைய மனைவிகள் அவ்வாறாக வாழ்ந்தார்கள்.
இந்த இடத்துல நிறைய பேருக்கு சந்தேகம் வரும் அப்படின்றதுக்காக தான் அந்த சந்தேகத்தை தீர்க்கறதுக்காக சார்வால் கன்ஃபார்ம் பண்றாரு. ஒருவேளை கணவன் இறந்த கையோட மனைவியை இவங்களே தீர தூக்கி போட்டு, கணவன் இறந்த கையோட மனைவிக்கு வாழ விருப்பம் இல்லப்பா, அதனால கணவன் போன கையோடவே உடன்கட்டை ஏறிட்டாங்கன்னு பழி வைக்க போறாங்க அப்படின்றதுக்காக தான் சார்வால் கன்ஃபார்ம் பண்றாரு. உடன்கட்டை என்பது யாரும் ஏத்துறது இல்லை, யாரும் ஏத்துறது இல்லை, அவாளா ஏறுறது.
யாரும் ஏற்றுதல் கிடையாது, உடன்கட்டை ஏற்றுறது கிடையாது, அவளே ஏறிடுவா.
பாத்தீங்களா, அவாளா ஏறுறது. இதற்கு பெயர் சதி ஏறுதல்னு பேரு. கணவன் இறந்த கையோடு ஒரு நிமிடம் கூட அந்த மனைவியால் உயிர் வாழ அவள் விரும்பவில்லை. அதனால பாருங்க, போய் தீயை நல்லா ஒசரமா வளர்த்து அவளா குதிக்கிறது.
யாரும் ஏற்றுதல் கிடையாது, உடன்கட்டை ஏற்றுறது கிடையாது, அவளே ஏறிடுவா.
ஆகவே தீய சக்திகள் ஆட்சிக்கு வந்த காரணத்தால் அறுபத்தேழுல இருந்து சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு.
இப்ப யாராவது குதிக்கிறாங்களா? கணவனுக்கு பிரச்சனை சும்மா ஜம்ப் பண்ணி கூட குதிக்க மாட்டாங்களே. அந்த காலத்துல தீயில குதிச்சிருக்காங்களே கிருதாயுகத்துல.
கணவன் மேல் அவ்வளவு ஒரு பதி பக்தி ஒவ்வொரு பெண்களிடம் இருந்தது.
அப்படி இருந்த பதிபக்தி மாறி அடுத்த யுகம் வரும்போது உடன்கட்டை யாரும் ஏற மாட்டாங்களாம்.
அடுத்த யுகத்திலே பதிபக்தி போய்விட்டது. பெண்கள் உடன்கட்டை ஏற மறுத்து விட்டார்கள்.
இப்ப கிருதா யுகத்துல பதிபக்தியோடு கணவன் இருந்த கையோடு மனைவி வந்து தீயில குதிச்சிட்டாங்க. அடுத்து கொஞ்சம் அப்கிரேட் ஆகும்போது அடுத்த யுகம்னு வரும்போது ஏதோ கொஞ்சம் புத்தி தெளிஞ்சு இந்த மாதிரி உடன்கட்டை ஏறலாம் தப்புன்னு தெளிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல பாருங்க சார்வாளு. பதிபக்தி போய்விட்டது.
அடுத்த யுகத்திலே பதிபக்தி போய்விட்டது.
சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு. திராவிடியன் ஸ்டாக்க தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல்
பெண்கள் உடன்கட்டை ஏற மறுத்து விட்டார்கள்.
நல்லா பார்த்துக்கோங்க மக்களே, அதுவும் முக்கியமா குறிப்பா தாய்மார்களே மனைவிமார்களே நல்லா பார்த்துக்கோங்க. கிருதா யுகத்துல மனைவிமார்கள் கணவன் மீது ரொம்ப பதிபக்தியோடு இருந்தாங்களாம். கணவன் இறந்த கையோடு பெண்கள் வந்து தீயில உழுந்து உடன்கட்டை ஏறினாங்களாம். அதுக்கு பேர் பதிபக்தி. அந்த கிருதா யுகம் மாறி அடுத்த யுகம்னு வரும்போது பதிபக்தி போயிடுச்சு. அதாவது கணவன் இறந்த கையோடு நயம்பா உடன்கட்டை ஏறணும் அப்படின்னு பெண்கள்லாம் எஸ்கேப் ஆக ஆரம்பிச்சாங்க. அதனால பாருங்க அடுத்த யுகத்துல பதிபக்தி போய்விட்டதாம். அப்போ கிருதா யுகத்துல கணவன் இறந்த கையோடு பெண் உடன்கட்டை ஏறினா அந்த பெண் தான் பெண்ணானவள். அடுத்த யுகம்னு வந்து புத்தி தெளிஞ்ச அந்த பெண்ணுக்கு வந்து பதிபக்தி இல்லாம புருஷனை மதிக்காத அடங்காத மனைவிகள் இல்லைங்களா?
சாஸ்திரம் சொல்கிறது, மனுநீதி மனு சாஸ்திரம்.
இந்த உடன்கட்டை ஏறதுல ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குது. அது என்ன ஸ்பெஷல் தெரியுங்களா? ஒரு மனைவி உயிரோடு இருக்கும் போதே ரெண்டாவது மனைவி கட்டுவது சட்டப்படி தப்பு இப்போ. ஆனா பாருங்க அதாகப்பட்டது ஒரு மனைவி இருக்கும் போதே ரெண்டோ மூணோ ஏன் அஞ்சோ பத்தோ ஐநூறு ஆயிரம் கூட கிடையாது, அறுபதாயிரம். ஒரே ஒரு மனுஷன் வாழறதுக்கு அறுபதாயிரம் மனைவிகள் சார். அது கிருதா யுகத்துல இல்ல, திரேதா யுகத்துல. அப்போ இந்த சம்பவம் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிற்கு பிறகு நடந்ததா அதற்கு முன்பாக நடந்ததான்ட்டு சார்வால் கிட்ட கேட்டு சொல்லுங்க. திரேதா யுகத்துல தசரத சக்கரவர்த்திக்கு அறுபதாயிரம் மனைவிகள். திடீர்னு பாருங்க அந்த தசரத சக்கரவர்த்தி புட்டுக்குனாரு, இறந்துட்டாரு. இறந்த கையோட அறுபதாயிரம் மனைவிகள் உடன்கட்டை ஏறணும். ஒரு ஆள் செத்ததுக்குங்க, ஒரே ஒரு ஆள் செத்தத்துக்கு எண்ணிலடங்காத அறுபதாயிரம் மனைவிகள் உடன்கட்டை ஏத்தணும். சாரி, அப்புறம் அவாளா ஏறது.
அவளே ஏறிடுவா.
ஆனா பாருங்க இந்த இடத்துல ஒரு சின்ன ட்விஸ்ட். ட்விஸ்ட்னு சொல்றதை விட கொஞ்சம் இந்த உடன்கட்டை ஏறதுல அப்கிரேடுன்னு சொல்லலாம். சட்டம் மாறுது. கணவன் இறந்த கையோடு மனைவி உடன்கட்டை ஏறலாம். அது எப்ப தெரியுங்களா? குழந்தை இல்லாத பட்சத்துல. ஒருவேளை அந்த மனைவிக்கு குழந்தை இருந்ததுன்னா அந்த பெண் உடன்கட்டை ஏற தேவையில்லை, அந்த குழந்தைக்காக வாழலாம் அப்படின்ற ஒரு அப்கிரேடு இந்த உடன்கட்டையில வருது. அப்படி வந்த அந்த சமயத்துல இறந்தவர் தான் இந்த தசரத சக்கரவர்த்தி. அறுபதாயிரம் மனைவிகள்ல ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, கணக்கு சரின்னு தான் நினைக்கிறோம், ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மனைவிமார்களுக்கு குழந்தை இல்லை. கோசலை, சுமித்திரை, கைகேயி இந்த மூணு பேருக்கு மட்டும்தான் குழந்தை இருக்குது. ஸோ இந்த குழந்தை இருக்கிற மூன்று மனைவிமார்கள் சுமித்திரை, கைகேயி, கோசலை, இவங்க மூணு பேர் உடன்கட்டை ஏற தேவையில்லை. அந்த அறுபதாயிரத்துல மைனஸ் பண்ணுங்கப்பா, பாக்கி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பேரும் உடன்கட்டை ஏறுறாங்க.
இதுக்கு திரேதாயுகத்துல தசரத சக்கரவர்த்தி. தசரதர் இறந்தார். கோசலை, கைகேயி, சுமித்திரை மூணு பேருக்கு மட்டும்தான் பிள்ளைகள். மற்ற அறுபதனாயிரம் மனைவிகள் மற்ற எல்லா மனைவிக்கும் பிள்ளைகள் கிடையாது. இந்த கோசலை, கைகேயி, சுமித்திரை தவிர மற்ற எல்லா மனைவிகளும் உடன்கட்டை ஏறிட்டான்.
எப்பேற்பட்ட பதிபக்தி கொடவுன் கணக்கில் வேற ஹவுஸ் கணக்கில் இருந்திருக்கும். இப்போ யாருக்கு அந்த மாதிரி இருக்கு? யாருக்குமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பதியும் கிடையாது, பதி மேலே பக்தியும் கிடையாது.
சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு. திராவிடியன் ஸ்டாக்கை தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல்.
இருக்கட்டும். ஆனால் இந்த இடத்துல அந்த அறுபதாயிரம் மனைவிகளில் மூணு பேருக்கு மட்டும் குழந்தை இருக்குன்ட்டு அவங்க மூணு பேரை மைனஸ் பண்ணிட்டு பாக்கி ஐம்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேரை உடன்கட்டை ஏற்றும் போது உடன்கட்டை ஏறுற அந்த பெண்களோட மனநிலை அந்த சமயத்தில் என்னவா இருந்திருக்கும்? ஐயோ, நம்மளுக்கும் குழந்தை இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, அந்த ஆள் போயிட்டான் அப்படின்றதுக்காக நம்மளையும் சேர்த்து தீயில தூக்கி போடுறாங்களே, இந்த சமயத்தில் நம்மளுக்கும் குழந்தை இல்லாமல் போச்சே அப்படின்ட்டு அந்த மூணு பேரை பார்க்கும்போது, எஸ்கேப் ஆன அந்த மூணு ஒய்ஃபை பார்க்கும்போது கண்டிப்பாக இருந்திருக்கும். ஒரே ஒரு நபர் இறந்தாரு அப்படின்றதுக்காக அத்தனை ஆயிரம் பெண்களை தூக்கி தீயில அவளா ஏறுறாங்க அப்படின்னு சொல்லும்போது முதல்ல அவ்வளோ விறகு நெருப்பெல்லாம் எங்க இருந்தது? எப்படி ஏற்பாடு பண்ணுவாங்க அந்த சமயத்தில்? ஏன்னா இப்போ ஒருத்தர் எரிக்கிறதுக்கே அவ்வளோ விறகு தேவைப்படுதுன்னு சொல்லும்போது ஆயிரக்கணக்கான பெண்களை தீயில ஏத்துறாங்கன்னு சொல்லும்போது, இல்லை ஏறுறாங்கன்னு சொல்லும்போது எவ்வளோ விறகு தேவைப்பட்டிருக்கோம், எவ்வளோ நெருப்பு மூட்டியிருப்பாங்க. அவ்வளோ நெருப்பு மூட்டிட்டு பக்கத்தில் அவங்களாலே இருக்க முடியாதே. அறுபதாயிரம் பேர் தீயில போய் விடுறாங்கன்னு சொல்லும்போது அப்போ யோசிச்சு பார்க்கணும். கொழுந்து விட்டு எரியுத அந்த தீயோட அனலுக்கு முன்னாடியே வேடிக்கை பார்க்குறவங்களே எப்படி நின்னாங்கன்னு நினைக்கும் போது அப்போ எரியிற தீயிலேயே தூக்கி போட்டாங்களே, அப்போ அந்த பெண்களோட அவஸ்தையெல்லாம் எப்படி இருந்திருக்கும்? இதற்கு பெயர் சதி ஏறுதல்.
கிருதாயுகத்திலே கணவன் இறந்து விட்டால் மனைவி உடன்கட்டை ஏறி விடுவாள். இதற்கு சதி ஏறுதல் என்று பெயர்.
இப்போ இந்த இடத்துல தான் சார்வால் உடன்கட்டையை குறித்து விளக்கமான விளக்கத்தை கொடுத்த இந்த விளக்கத்துக்குள்ளதான் விளக்கென்ன மாதிரி
அந்த படையெடுப்புல ஒரு ராஜாவோ ஒரு வீரனோ கொல்லப்பட்டால் அவருடைய மனைவியும் தங்கையும் அம்மாக்களையும் கொல்லப்பட்ட பிறகு போரிலே ஒரு பரிசு பொருளாக வெள்ளையர்கள் எடுத்துச் செல்ல ஆரம்பித்தார். கொல்லப்பட்ட பிறகு போரிலே ஒரு பரிசு பொருளாக வெள்ளையர்கள் எடுத்துச் செல்ல ஆரம்பித்தார்.
வெள்ளையனுக்கு பயந்தே தோத்து போன வீரன் வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக கணவன் இறந்த கையோடு மனைவி உடன்கட்டை ஏறுற பழக்கத்தை வெள்ளைக்காரனுக்கு பயந்து அந்நியர்களுக்கு பயந்து கொண்டு வந்தாங்க.
அதனால்தான் தன்னுடைய கணவர் இறக்கும் பொழுது அந்த பெண்ணும் தன்னுடைய கணவனோடு உடன்கட்டை ஏற ஆரம்பித்தார்.
இப்போ இந்த கிருதாயுகத்துல மனைவிமார்கள் கணவன் மீது கொண்டுள்ள பதிபக்தியின் காரணமாக உடன்கட்டை ஏறிந்தாங்களே, அந்த கிருதாயுகத்துல எந்த பிரிட்டிஷ்காரன் சார் இருந்தா? வெள்ளையர்களுக்கு பயந்து வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்கள் கணவன் இறந்த கையோட உடன்கட்டை ஏறிந்தாங்க. சரி, கிருதாயுகத்தை ஓரமா தள்ளுங்க. இந்த பக்கம் பாருங்க, திரேதா யுகம். திரேதா யுகத்துல வாழ்ந்த தசரத சக்கரவர்த்தி ஒரே ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்றதுக்காக அறுபதாயிரம் மனைவிகள் மூணு பேரை மைனஸ் பண்ணிட்டு பாக்கி இருக்கிற அத்தனை மனைவிகள் உடன்கட்டை ஏறினாங்க இல்லைங்களா?
மற்ற அறுபதனாயிரம் மனைவிகள் மற்ற எல்லா மனைவிக்கும் பிள்ளைகள் கிடையாது.
இந்த கோசலை கைகை சுமித்திரையை தவிர மற்ற எல்லா மனைவிகளும் உடன்கட்டை ஏறிட்டான்.
எந்த வெள்ளைக்காரனுக்கு பயந்து அத்தனை ஆயிரம் மனைவிகள் உடன்கட்டை ஏறினாங்க சார்?
ஒரு பரிசு பொருளாக வெள்ளையர்கள் எடுத்துச் செல்ல ஆரம்பித்தார். ஒரு பரிசு பொருளாக வெள்ளையர்கள் எடுத்துச் செல்ல ஆரம்பித்தார்.
வெள்ளையர்களுக்கு பயந்து இந்த உடன்கட்டையை கொண்டு வந்தாங்க. இதுக்கும் சனாதனத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொன்னா, வெள்ளையர்கள் இப்ப வந்தவங்க, சில நூறு வருடங்களுக்கு முன்பாக உள்ள வந்தவங்க. கிருதாயுகம் எந்த காலத்தில் நடந்தது? திரேதாயுகம் எந்த காலத்தில் நடந்தது? இதெல்லாம் எத்தனை ஆயிரம் லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்பாக இருந்த யுகங்கள். இந்த யுகத்துல வாழ்ந்தவங்க எல்லாம் எதுக்காக பதிபக்தி கொண்டு ஏன் உடன்கட்டை ஏறினாங்க? ஒரு நபர் செத்தாரு அப்படின்றதுக்காக எத்தனை ஆயிரம் மனைவிகளை ஏற்றிருக்காங்க உடன்கட்டை. அப்ப அந்த காலத்துலலாம்
சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு. திராவிடியன் ஸ்டாக்க தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல்
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
உணர்ச்சி வசப்பட்டு நடந்ததோ நடக்கலையோ, இருந்ததோ இல்லையோ, உண்மையோ பொய்யோ, வாயில வந்ததை அடிச்சு தள்ள வேண்டியது, கை தட்ட வேண்டியது. கையை தட்டுறதை நிறுத்திட்டு கொஞ்சம் சிந்திச்சு, ஏன் ஐயோ என்னையா பேசுறீங்க? கல்யாணமாகாத பெண்கள் கணவன் இறந்த கையோடு கற்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக தீயில போய் ஊழ்ந்தாரு வெள்ளையர்களுக்கு பயந்து அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அந்த சமயத்துல கல்யாணமாகாத பெண்கள் வெள்ளையர்கள் கிட்ட இருந்து கற்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக பெண்கள் என்ன செஞ்சாங்க? கல்யாணம் ஆவதற்கு முன்பாக கூட பெண்கள்லாம் தீயில போய் ஊந்துருந்தாங்களா? இதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லியா அப்படின்னு அந்த கூட்டத்தில் யாராவது ஒருத்தர் சிந்திச்சு மைக்க புடிங்கிட்டே பதில் சொல்லியான்னு கேட்டிருந்தா அவரும் பதில் சொல்லியிருப்பாரு. இதற்கப்புறம் உளராம உண்மை என்னவோ படிச்சு வந்து பேசியிருப்பாரு. ஆனா பாருங்க, கை தட்டுறதுக்கு தான் நூறு பேரை சம்பளம் கொடுத்து கூட்டுன்னு வச்சிருக்காரு. எவ்வளவுக்கு எவ்வளவு கையை தட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நாங்க தட்டுவோம். ம் உடன்கட்டை ஏறுற பழக்கம் யுகங்கள் யுகங்களாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சார்பாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்களே மேடை கட்டி மைக்கு போட்டு கத்தினுக்கிறாங்க, பாடம் மாதிரி எடுத்துனுக்குறாங்க.
ஒரு பரிசு பொருளாக வெள்ளையர்கள் எடுத்துச் செல்ல ஆரம்பித்தார்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், கவுண்டமணி சொல்ற மாதிரி ஏக்கர் கணக்கெல்லாம் பேசக்கூடாது. அது எப்படி சாரு வேமா சூசோ இல்லாம இப்படி ஓப்பன் மேடையில் பட்ட பகல்ல மைக்குக்கு முன்னாடி கூட்டம் போட்டு இப்படி ஒரு பொய்யெல்லாம் பேச முடியுது உங்களால? நீங்க போற்றி பாதுகாக்கிற ஒன்றிய அரசு நடத்துற வெப்சைட் இந்தியன் கல்ச்சர் அப்படின்ற தலைப்பில் நடத்துற அந்த வெப்சைட்லயே ஏகப்பட்ட விஷயம் இந்த உடன்கட்டையை குறித்த புராணங்கள் கொட்டி கிடக்குதே. அக்னி புராணம், அக்னி புராணம்னு ஒரு புராணங்குது. அந்த புராணத்துல இந்த உடன்கட்டை ஏறுவது தொடர்பாக இருக்குது. இதுதான் அந்த அக்னி புராணம். இந்த அக்னி புராணத்துல இருநூத்தி இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்துல இந்த உடன்கட்டை ஏறினா மனைவி சொர்க்கத்துக்கு போவாங்களாம். கணவனோடு உடன்கட்டை ஏறுகிற அந்த மனைவி சொர்க்கத்துக்கு போவாங்க. அக்னி புராணத்துல எழுதி வச்சிருக்க போய் நாங்களா சொல்றோம். இப்போ இந்த மாதிரி புராணத்துல கணவன் இறந்த கையோடு உடன்கட்டை ஏறும் மனைவி சொர்க்கத்துக்கு போவாங்க இல்ல போறாங்க போனாங்க அப்படின்ட்டு யார் பார்த்தது? எந்த மனைவியாவது சொர்க்கத்துல இருந்து போன் போட்டு சொன்னாங்களா உங்களுக்கு? எப்பா என்னுடைய ஹஸ்பண்ட் இறந்த கையோடு நான் உடன்கட்டை ஏறினேன், நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா சொர்க்கத்துல உட்காந்து கண்டு உடன்கட்டை ஏறின எந்த ஒரு மனைவியாவது சொர்க்கத்துல இருந்து உங்களுக்கு போன் போட்டு சொன்னாங்களா? எந்த ஆதாரத்தின் பேர்ல அக்னி புராணம் அப்படின்ற ஒரு புராணத்துக்குள்ள எழுதி வச்சிருக்கீங்க? இது ஒரு புராணம். அதே ஒன்றிய அரசு வெப்சைட்ல மகாபாரதம் இருக்கு இல்லைங்களா, மகாபாரதம். அந்த மகாபாரதத்துல உடன்கட்டை இருக்குது. கணவர் பாண்டு, அந்த மகாபாரதத்தில் இருக்கிற ஒரு கணவரான பாண்டு என்கின்ற அந்த நபர் இறந்த பிறகு மாத்ரி, பாண்டுவோட மனைவி மாத்ரி உடன்கட்டை ஏறி இருக்காங்க. ஒன்றிய அரசோட வெப்சைட்ல இருக்கிற இந்த மகாபாரத புத்தகத்துல இருநூத்தி எண்பத்தி ஆறாவது பக்கத்துல இந்த உடன்கட்டை ஏறுற இந்த மாத்ரி உடன்கட்டை ஏறின சம்பவம் இருக்குதுங்க.
சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு. திராவிடியன் ஸ்டாக்க தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல்
தெரியலையே. அட இதுக்கே எப்படின்னா உடன்கட்டை ஏறுவதே சட்டப்படி குற்றம். உசுரோடு இருக்கிற ஒரு உசுறு இவங்க தூக்கி போடுறாங்களோ இல்ல தானா ஏறுறாங்களோ
அவளே ஏறிடுவா.
எதுவாக இருந்தாலும் சட்டப்படி தப்பு. அப்படி சட்டப்படி தப்பாக இருக்கிற அந்த உடன்கட்டையில ஸ்பெஷல் சாதா யாரு? நம்ம காஞ்சி பெரியவர் சொல்றாரு. சங்கர மடத்துல இருக்கிற அந்த புத்தகத்துல இந்த உடன்கட்டை ஏறின இந்த ஸ்பெஷல் சாதாவை குறித்து சொல்றாரு பாருங்க. பழைய காலத்து உடன்கட்டைகளை விட இந்த காலத்து உடன்கட்டை தான் ரொம்ப விசேஷமானதான். கணவன் இறந்த பிறகு உயிரை வைத்துக் கொண்டிருக்க முடியாது என்னும் உயர்ந்த உணர்ச்சி இன்றும் லட்சத்தில் ஒரு பெண்ணுக்கு இருக்கத்தான் செய்கிறது. யாருங்க? காஞ்சி சங்கராச்சாரியா சொல்றாரு. இப்பவும் லட்சத்துல ஒரு பெண்ணுக்கு கணவன் இறந்த கையோடு நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு உயர்ந்த உணர்ச்சி இப்பவும் இருக்குதான். அந்த மாதிரி இப்போ இருக்கிற அந்த உணர்ச்சியோடு உடன்கட்டை ஏறுறது தான் ரொம்ப ஸ்பெஷலாம். அப்போ லட்சத்துல ஒரு பெண்ணுக்கு கணவன் இறந்த பிறகு நம்ம உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு வருகின்ற அந்த உணர்ச்சி தான் உயர்ந்த உணர்ச்சி.
ஐயோ என் ஆத்தக்காரர் போயிட்டார், என்னால் இனிமே இருக்க முடியாது. பெண்கள் ஒவ்வொரு கணவனுடைய மனைவிகள் அவ்வாறாக வாழ்ந்தார்.
கணவன் இறந்த கையோடு குழந்தைகளுக்காக வாழ்கிற பெண்கள்லாம் யாருங்க?
சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு. திராவிடியன் ஸ்டாக்க தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல்
இது எப்படி இருக்கு ஸ்பெஷல் சாதா உடன்கட்டை டீடைல்ஸ்? அப்போ இந்த சம்பவம்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிற்கு பிறகு நடந்ததா அதற்கு முன்பாக நடந்ததான்ட்டு சார்வால் கிட்ட கேட்டு சொல்லுங்க. சனாதனம் பெண்களுக்கு மரியாதை கொடுக்குது. சனாதனத்துக்கும் இதுக்கும் இவங்க சொல்ற விஷயங்களுக்கெல்லாம் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை இல்ல. இதே சனாதனம் தான் பெண்களை குறித்து என்ன சொல்றதுன்னு சார்வால் சொல்றாரு பாருங்க.
ஒரு ஸ்திரீ ஒரு நாள் பொழுது ஒரு நாள் ராத்திரி பொழுது எந்த ஆடவனும் கூடயும் தனியாக இருக்கக்கூடாது. தன்னை பெற்ற தந்தையுடன் கூட, தன்னை பெற்ற தன் கூட பிறந்த தமையனார் கூட ஒரு நாள் ராத்திரி பொழுது தனியாக இருக்கக்கூடாது சாஸ்திரம்.
அதாகப்பட்டது ஒரு பெண்ணாக பிறந்தவள் தனியாகவும் இருக்கப்படாது, பெத்த அப்பா வீட்லையும் இருக்கப்படாது, கூட பிறந்த சகோதரன் வீட்லையும் இருக்கப்படாது. சாஸ்திரம் சொல்லுதான் மனுநீதி மனு சாஸ்திரம்.
ஆனா ஒரு ஸ்திரீ தனியாகவும் இருக்கக்கூடாது சாஸ்திரம் சொல்கிறது, மனுநீதி மனு சாஸ்திரம்.
அப்ப அந்த காலத்துல சாஸ்திரம் அப்படின்ற பேர்ல வாழ்ந்து கொண்டிருந்த இந்த மனுஷனுங்கெல்லாம் மனுஷ ஜென்மங்க தானா அப்படின்னு யோசிப்பாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி பேசுறதை கேட்கும்போது
சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு. திராவிடியன் ஸ்டாக்க தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல்.
இதற்கு பெயர் தான் சனாதனம் சாரே. சாஸ்திரம் அப்படின்ற பேர்ல பெண்களை பெத்த அப்பா வீட்லையும் கூட பிறந்தவங்க வீட்டில் கூட இருக்கக்கூடாதுன்னு கட்டி வச்ச சாஸ்திரம் சாரே.
தான் தன்னை பெற்ற அப்பா கூடயும் தான் கூட பிறந்த அண்ணா தம்பி கூட ஒரு நாள் ராத்திரி தனியா இருக்கக்கூடாது ஒரு ஸ்திரீ.
இதை சார்வாள் சொல்லல, நாங்களும் சொல்லல, என்ன சாஸ்திரம் சொல்லுது?
இது மனு சாஸ்திரம் சொல்லியிருக்கு,
சனாதனம் சாரே, மனு நீதி மனு சாஸ்திரம் சாரே.
ஸ்திரீ தர்மம்.
இதை எப்படிங்க கூட பிறந்த அண்ணா வீட்லையும் கணவன் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு பெண்ணு கூட பிறந்த அண்ணா வீட்லையும் பெத்த தகப்பன் வீட்லையும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தை.
ஆகவே தீய சக்திகள் ஆட்சிக்கு வந்த காரணத்தால் அறுபத்தேழுல இருந்து சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு. திராவிடியன் ஸ்டாக்கை தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல்.
சரி, ஒரு பெண்ணு வந்து பெத்த அப்பா வீட்லையும் அண்ணா வீட்லையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு யார் மேல சந்தேகம், யார் மேல நம்பிக்கை இல்லாம போச்சு அந்த காலத்துல தெரியல. மனு கிட்ட தான் டைம் மிஷினை வாடகை வாங்கி போய் கேட்கணும். சனாதனம்னா என்னன்னு கேட்டா விளக்கமா விளக்கி உண்மையை சொல்றதுக்கு துப்பு இல்லை.
சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு. திராவிடியன் ஸ்டாக்கை தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல்.
இதுதான் இவங்களோட சனாதனம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இதெல்லாம் ஒரு கருத்து, இதுதான் உண்மை, சரித்திரம், வரலாறு, ஆராய்ச்சி அப்படின்ற பேர்ல சொன்னேன்.
சோஷியல் இது நன்னடத்தை.
முக்கியமா இந்த உடன்கட்டை ஏறுற பழக்கத்தையும் தூக்கி பிரிட்டிஷ்கார மேல போட்டார் பாத்தீங்களா? அதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி.